Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் காலங்காத்துலேயே ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாக சூப்பராக ஒரு வெஜிடேபிள் பீனஸ் பொரியல் தான் நம்ம செய்ய போகிறோம். முட்டை பீன்ஸ் பொரியல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் கூடவே பாருங்கள். எப்படி செய்கிறோம், எவ்வளோ ஈஸியாக செய்கிறோன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சு ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கலாம். கடாயில் நம்ம சூடானதும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நம்மளுக்கு நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு சூடானோடனே கொஞ்சமாக இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இது கூட ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து, கூடவே கொஞ்சமாக ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை, இது கூட ஒரு 4 பச்சை மிளகாவை நான் அப்படியே ரெண்டாக உடச்சி இது சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே ஒரு டைம் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதுலேயே சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை ஓரளவுக்கு பிங்கிஷாக வர மாதிரி கண்ணாடி பதமாக வதக்கி எடுத்துக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா கண்ணாடி பதமாக மாறி வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் பிங்கிஷ் ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு நம்ம ஒரு கப்பு உரிச்சி எடுத்து வச்சிருக்க மட்டர் இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் பட்டாணி அப்படியே நான் உரிச்சி எடுத்து வச்சிருக்கேன், வேக வைக்காதது தான். இது இதில் சேர்த்து நம்ம வணக்கிக்கலாம். இதை சேர்த்து நம்ம பீன்ஸ் பொரியல் செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும் போது நம்ம பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இப்போ இது என் குழந்தையோட லஞ்ச் பாக்ஸ்க்கு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். நான் இந்த பொரியலை என் குழந்தைக்கு செய்கிறேன்றதால வெறும் 3 பச்சை மிளகா தான் போட்டேன். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதில் ஒரு குட்டி கரண்டியால் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் 1/2 கிலோ அளவு பீன்ஸ் செய்கிறேன்.
இது நல்லா மஞ்சள் தூள் ஒரு டைம் எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம பொடிசாக நறுக்கி அலசி அள்ளி வச்சிருக்க நம்மளோட பீன்ஸையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா கிளறிக்கலாம். இதே மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஈவனாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு இப்போ உப்பு எல்லா இடத்துக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு டைம் கிளறிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இது ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். காய் போட்ட உடனே லைட்டாக தண்ணி விடும். அதனால இது நம்ம ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் வைக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வெட்டி வச்சிருக்க ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து ஒரு டைம் நம்ம நல்லா கிளறிக்கலாம். நல்லா அடியிலேருந்து கிளறினீங்கன்னா எல்லாமே ஒன்றா ஒப்பாக நம்மளுக்கு வெந்து வரும். இல்லைன்னா ஒரு காய் வெந்துடும், ஒரு காய் மரத்து போன மாதிரி அப்படி இருக்கும். ஃபுல்லாத்தையுமே நல்லா கிளறிட்டு இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 5 நிமிஷம் மூடி போட்டு வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி இப்படி பீச்சில் நடுவில் கொஞ்சம் கேப் வச்சு இதில் இப்போ நம்ம வச்சிருக்க முட்டையை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். உடச்சி முன்ன கிண்ணத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இப்படி நம்ம சேர்த்துக்கலாம் ஒன்று ஒன்றா. இன்னும் ஒன்று சேர்த்துக்கலாம். இதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 3 முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. முட்டை அதிகமாக சேர்த்து செய்யும்போது அந்த காய் ஃப்ளேவரோட முட்டையும் சேர்ந்து கலந்து வரும்போது சாப்பிட இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போது இது எல்லாத்தையுமே இப்படி முட்டை மேலே போட்டு மூடிடலாம். அப்போ தான் அந்த ஆவியிலேயே முட்டை சீக்கிரமாக வெந்து வந்துடும் ஒரு 2 நிமிஷத்தில்.
இப்படி எல்லாத்தையுமே நல்லா இப்படி மேலே வச்சு மூடிட்டு, கீழேயும் நம்மளுக்கு காய் சூடாக இருக்குது, மேலேயும் நம்மளோட காய் சூடாக இருக்குது. நடுவில் அந்த ஆவிலேயே முட்டை சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 to 3 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம முட்டைலாம் அப்படியே மேலே வர ஆரம்பிச்சிருச்சு வெந்து. தெரியுதா? முட்டைலாம் வெந்துடுச்சு. இதை இப்படி நம்ம நவுத்தி விட்டுட்டு ஒரு டைம் அடியிலேருந்து இப்படி எடுத்து இதை பரட்டி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இப்படி ஒரு நிமிஷத்துக்கு இப்படியே வெந்து வரட்டும் இது. இப்போ நம்ம முட்டை ஃபுல்லாக நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம கிளறிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட முட்டை பீனஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக நம்மளோட பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பீன்ஸ், முட்டை, மட்டர் எல்லாமே சேர்த்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட மிஷாஸ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர் ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.